அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது எழுபத்தி ஐந்து வருடத்துக்கு பிறகு ஒரு அதிசயம் நிகழப்போகிறது. அதாவது நவபஞ்ச ராஜயோகமானது உருவாகிறதுங்க. இந்த நவபஞ்ச ராஜயோகத்தின் காரணமாக ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள கடகராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள நவபஞ்ச ராஜயோகத்தின் காரணமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படும். சுப விரயங்களும் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அதே சமயம் உடல் நலம் சீராகவே இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். பேச்சில் கோபத்தையும் வேகத்தையும் கட்டுப்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது. புதிய நபர்களை நம்பி எந்த செயல்லையுமே ஈடுபட வேண்டாம். திருமண முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருந்தாலும் கூட வேலையில தங்களுடைய திறமையை காட்டி பல நல்ல வாய்ப்புகளை உங்களால் பெற முடியும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்க பெறுவீங்க. இதுவரைக்கும் தடைபட்டிருந்த தொழில் சம்பந்த சம்பந்தமான விஷயங்கள் அனைத்துமே தடையின்றி நடைபெற்று தொழிலில் நல்ல லாபம், நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய அனைத்து விதமான முயற்சிகளும் கைகூடும் காலமாகவே இருக்க பெறப்போகிறது. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏதேனும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா அது உடனே நீங்கி ஏற்பட்டுவிடும். அதாவது இருக்கு இல்லை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, ஆனாலும் அது வந்து உடனே வந்து நீங்கிடும். அதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. அதே சமயம் வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உண்டுங்க.
வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் வேலையை நீங்கள் திறம்பட செய்வதன் மூலமாக வேலையில் நீங்கள் அனைத்து சலுகைகளையும் பெறுவீங்க. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு அவர்கள் நினைத்ததை விட நல்ல நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தொழில் ரீதியாக உங்களுக்கு பலதரப்பட்ட போட்டிகள் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த போட்டிகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். போட்டிகள் அனைத்துலேயுமே நீங்கள் சிறப்பான வெற்றியை கண்டு தொழிலை அடுத்த கட்ட நிலைக்கு முன்னேற்றுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த காலமாகவே இந்த காலம் கடகராசிக்காரர்களுக்கு இருக்க பெறுங்க. அதே மாதிரி உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் அதை விட அதிகமான செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. உடல் நலத்துல இருந்து வந்த பாதிப்புகள் நீங்க பெறும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். சொத்து சம்பந்தமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது நன்மையை தருங்க. அதே மாதிரி வேலையில சற்று குறைவான ஒரு நிகழ்வுகள் உங்களுக்கு நடைபெறலாம். அதாவது வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா குறைவான ஆட்கள் மட்டுமே உங்களுக்கு இருப்பாங்க. இதன் காரணமாக குறித்த நேரத்தில் உங்களால் வேலையை செய்ய முடியுமா அப்படிங்கிற பயம், பதட்டம் உங்களுக்கு ஏற்படலாம். இருப்பினும் அதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. எப்பேற்பட்ட கடுமையான வேலையாக இருந்தாலும் உங்களால் எளிதில் அதை சமாளித்து அதில் இருந்து வெற்றியை காண்ப காண அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளும் பல வகைகளில் சாதகமான நிலைகளும் உருவாக போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இருப்பினும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதீத நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெற போகிறதுங்க. இருந்தாலும் நீங்கள் இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரீதியாக ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய மூதாதையர்கள் சொத்துக்கள் வந்து அவங்க கைக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. மூதாதையர்கள் சொத்துக்களில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக முடிந்து அந்த சொத்து உங்களுடைய கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த காலத்தில் முற்றிலுமாக ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் காரணமாக வீடு, மனை, கட்டிடம் போன்றவைகளை வாங்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் சுயதொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்க நினைக்கிறவங்களுக்கு இந்த காலத்தில் அவங்களுடைய விருப்பப்பட்ட தொழிலோ வியாபாரத்தையோ இந்த காலத்தில் அவங்க வந்து ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான வங்கி கடனோ லோனோ உங்களுக்கு வந்து தாராளமாக முயற்சிகள் செய்தால் உங்களுக்கு தாராளமாக கிடைக்க கூடுதல் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறதுங்க. அது மட்டும் கிடையாது, பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு அமோகமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு நிலைகள் இருக்குது. ஆண்களை விட பெண்களுக்கு தான் இந்த காலம் வந்து இந்த நவபஞ்ச ராஜயோகம் அப்படிங்கிறது பெண்களுக்கு வந்து கூடுதல் பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. அவர்கள் பெயரில் ஏதாவது பொருட்கள் வாங்கினாலோ அல்லது அவர்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கினாலோ நல்ல பலன்கள் நல்ல லாபங்கள் இருக்கும். அவர்கள் பேரில் ஏதாவது தொழிலோ வியாபாரத்தையோ நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி பெண்களுடைய பெயரில் ஆரம்பிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அமோகமான நிலையை உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பாராத வகையில் எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு வரும். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் வரவே வராது அப்படின்னு நினைத்த பணம் கூட உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். பல நேரங்களில் சிக்கி இருக்கக்கூடிய பணமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். அதற்கான வழி உங்களுக்கு கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இது அனைத்துமே நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலர் வந்து வேலை நிமித்தமாக கணவன் மனைவி பிரிந்திருப்பீங்க. இப்போ அந்த வேலை காரணமாக பிரிந்திருந்த தம்பதியினர் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு கைகூடி வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் ஒரு மிகப்பெரிய யோகமான அதிர்ஷ்டமான காலமாகவே இருக்கும். தொட்டது எல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு காலம், தொட்டது துளங்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதம் நிறைந்த ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு, அதாவது ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதில் அதீத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அனைத்து விஷயத்திலையுமே சாதகமான நிலைகள் இருக்கும். நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், இழுபறிகள் இவை அனைத்துமே நீங்கி உங்களுக்கு சாதகமாக அனைத்து விஷயங்களுமே முடிய கூடுதல் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை வேணாலும், செயல்களை வேணாலும், காரியங்களில் வேணாலும் நீங்கள் ஈடுபடலாம். அது உங்களுக்கு நூறு சதவிகிதம் கை கொடுக்கும். நூறு சதவிகிதம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதகமான நிலைகளை உருவாக்கி தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சகோதர சகோதரிகள் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் இது அனைத்துமே நீங்க பெற்று உங்களுக்கு சுமூகமான ஒரு வாழ்வு அமையும். அவர்களிடத்துல ஒரு நல்ல பரஸ்பர உறவு நீடிக்கும். அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் கிடைக்கவும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அனுகூலமான விஷயங்கள் கிடைக்கவும் கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய தொழிலை வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் அப்படின்னு வரும்பொழுது அவர்களுக்கு வந்து ஒரு அமோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயத்துலையுமே உங்களுக்கு வந்து சாதகமான நிலைகள் உருவாகுங்க. மேலும் இந்த இந்த நேரத்தில் மாணவர்கள் வந்து வெளிநாடு இல்லை வெளியூரில் சென்று படிக்கணும்னு நினைக்கிறவங்க, வெளியூர் வெளிநாட்டில் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவர்கள் அனைவருக்குமே வந்து இந்த காலம் ஒரு சாதகமான நிலைகள் இருக்கிறது. வெளியூர் வெளிநாட்டு தொடர்பான அனைத்து விதமான சூழ்நிலைகளும் பார்த்திங்க அப்படின்னா அனைத்து விதமான பிர இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த நவபஞ்ச ராஜயோகமானது உங்களுக்கு நூறு சதவிகித நன்மைகளை தந்தாலும் சில விஷயங்களில் பாதகமான நிலைகளை ஏற்படுத்தக்கூடும்.